அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று நாற்பத்தி நான்கு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு ஐராவதக் கேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ீம் புஷராூர்வந்திர மேரு ஸ்ரீ கஷ் வரமான தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் பூர்வ மந்திர மேரு ஐராவதேற்ற வர்மான கால ஸ்ரீ மருதேவநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்டராத்தீபூர்வ மந்திர மேரு ஹைராவக் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நம ஓம் கிரீம் பூர்வ மந்திர மேரு ஹைராவதேற்ற வர்மான கால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக

ஓம் கிரீம் புஷ்கர்த்திபூர்வமந்திரமேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு ஸ்ரீ கஷத்தை சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்தீப பூர்வ மந்திரமேரு ஐராவதேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ மருதேவநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக